நமச்சிவாய். அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர்தான் ஆயுள் காரகன், தொழில் காரகன், இன்னும் சொல்ல போனால் கர்ம காரகன். ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனிதான் காரணமாக இருக்கார், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர். அதே போல ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார். அப்போ எதுக்கு எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நன்மையா சனி பகவான், தீமையா சனி பகவான், அப்படி என்னதான் சனி பகவான்கிட்ட இருக்கு அப்படின்னாக்கா, இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்கு. பிரபஞ்சம் எப்படி சுத்தணும், என்னைக்கு எந்த இடத்துல நிற்கணும், எங்க ஸ்டார்ட் பண்ணணும், என்னைக்கு எண்டு, இதெல்லாம் அந்த தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாள்ல. ஏழைகள் பணக்காரனாவதும், பணக்காரன் பிச்சைக்காரனாவதும், தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும், நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேல வளர்ந்து போறதையும் பார்த்துருக்குறோம். இல்லை இது என்ன ஒரு இழப்பு வந்துட்டுன்னா அந்த குடும்பம் தலைகீழாக மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு சில குடும்பங்கள்ல அப்பா இருப்பாரு, அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜில் இறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும். அப்போ ஒரு உயிரை பலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்துதான். இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மா தான் காரணம்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்திருந்தாருனாக்கா அந்த குடும்பம் ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்றாங்க. நல்லா ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்கு. அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் ஏதேனும் ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட சூழ்நிலையே மாறி போயிடும். அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம், மனிதனுடைய வாழ்க்கையில கூட ஏற்ற இறக்கங்கள், அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும், எடுத்த முயற்சிகள்ல தடைகள் வராமல் இருக்கிறதும். ஒரு சிலருக்கு பாருங்க, ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க, எடுத்த உடனே அவனுக்கு கிளிக் ஆகிடும், அவன் ஜெயிச்சிருவான். சில பேர் அதை நினைச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது. எப்பெல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ, செய்யணும்னு நினைக்கிறானோ, அப்ப எல்லாம் தடைகள் வந்துட்டு இருக்கும். அப்புறம் போய் கோயில் கோயிலாக போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும். இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள். அப்ப எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க. அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். உங்க எல்லாருக்குமே தெரியும்.
வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில இருக்கிறார். அவர் எங்க இருந்தாலும் சரிதான், கும்பத்தில் இருந்தாலும் வக்ரமாறாரு, மீனத்துல இருந்தாலும் வக்ரமாறார். திருக்கணிதமும் ஒண்ணுதான், அதே சமயத்துல வாக்கியமும் ஒண்ணுதான். அப்ப இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு 20 நாள் கேப்ல சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. சனி வக்ரம். அப்ப இவ்வளவு தூரம் அந்த காரகத்துவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? சும்மாவது நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம், இப்போ நிறைய பேர் பேசுறாங்க, ரொம்ப அலங்காரமா நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோட நல்லா அழகா பேசுறாங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்க? வாரி கொடுத்துரும், கொட்டி கொடுக்கும், மழை பெய்யும், பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை. அப்ப யதார்த்தமான உண்மை என்ன? உண்மையிலேயே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும், ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும்? இப்போ சனி பகவான் வக்ரமே அடையல. வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்க பாத்தீங்கன்னா அங்கங்க யுத்தம் அதிகரிச்சுட்டே போகுது. நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது, அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஈரானோட சேர்ந்து போச்சு. இப்ப அமெரிக்கா வேற தலையிடுது, சீனாவும் உள்ள வரும் போல இருக்கு. அப்ப இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல இருக்கு. இன்னும் சொல்ல போனா நிறைய அரசாங்க அரசியல் சூழல்கள், அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது. மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நோய் நொடிகள், கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது. அப்ப இந்த சனி பகவான் என்னதான் செய்ய போறார்? இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 140 நாட்கள் அப்படி வச்சுப்போம். 139 நாட்கள் சொல்றாங்க, அது 140 கூட நம்ம வச்சுப்போம், சரியா? அப்போ ஜூலை 13லேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை இந்த 5 மாதங்கள் என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள், உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் பாருங்க. அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்கள், சனி பகவானுடைய வக்ரம் ராசிக்கு 11வது வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீண்டும் தொழில் ஸ்தானத்தை நோக்கிய பயணம். இப்போ சனி பகவான் மூணாவது பார்வையா உங்களை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படிதான் பார்த்துக்கிட்டு இருக்காரு இது வரலும். மீனத்திலிருந்து மூணாவது பார்வையாக என்ன பண்றாங்க, ரிஷபராசியை பார்க்கிறார். ஒரு சிலர், எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய கிளைண்ட்ஸ் நமக்கு கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஒரு 40% ரிஷபராசி என்பவர்கள் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க. நாம இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா திருநெல்வேலி, நியர்பை திருநெல்வேலி அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் சிவன்மலை, சிவன்மலை பெருமாள் அந்த ஆலயத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, அதுக்கு போய் கிட்ட இருந்து ஒரு பூஜை பரிகாரங்கள் செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம். அப்போ இந்த ரிஷபராசியை பொறுத்தவரையில தொழில் ஸ்தானத்துல தொழில ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். ஏன் அப்படி சொல்றோம்னா, சனி பகவான் என்ன ஏற்கனவே 10ஆம் இடத்தில் உங்களுக்கு கர்மஸ்தானத்துல தொழில் ஸ்தானத்துல யாரு இருக்காருன்னா ராகுங்கிற மிகப்பெரிய ஒரு கிரகம் இருக்கு. அதோடு மட்டுமல்லாது இப்ப சனி பகவானும் கொஞ்சம் சேர்ந்துக்கிறார். அதுல திரும்பவும் அது பூரட்டாதிக்கு கீழே வந்தாலே அது கும்பராசியை நோக்கிய பயணம். இந்த வக்ரம்னா என்னங்க? பின்னோக்கிய பயணம். இப்போ பூரட்டாதில சாமி டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பூரட்டாதி நட்சத்திரம் பாதம் கீழே வரும்போது என்ன ஆயிடுங்க, 3வது பாதம் வந்தாலே அங்க வேலை முடியும். டிகிரி தான் நமக்கு கணக்கு. அப்போ அது 10ஆம் பாவத்துக்கு வரலன்னு சொன்னாலும் 10ஆம் பாவத்தை நோக்கிய பயணம் பார்வைப்படும். அப்ப இந்த சனியும் ராகுவும் சேருகின்ற தொழில் ஸ்தானத்துல சேருகின்ற காரணத்தினாலே பொருள் விரயங்கள், வீண் விரயங்கள், குறிப்பா நிறைய ஏமாற்றங்கள், தொழில் ஏமாற்றங்கள், வருமான ஏமாற்றங்கள், நல்ல ஒரு பெரிய அமௌண்ட்டு இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸ் வரா மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்கு கடுமையாக உழைச்சிட்டு இருப்பீங்க. ராத்திரி பகலாக தூங்காமல் ஒரு மாதம், 2 மாதம், 10 நாள், ஒரு வாரம் அப்படின்னு கடுமையாக உழைச்சதுக்கு அப்புறம் அந்த பிஸ்னஸ் நடக்காமல் போயிடுச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளோ பெரிய ஏமாற்றமாக இருக்கும். அல்லது ஒரு தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலில் ஒரு ஏமாற்றம் வந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆகையினால அந்த மாதிரி தொழில் ஏமாற்றங்கள், குறிப்பாக அளவிட முடியாத வீண் விரயங்கள், லாஸ் ஏற்படுவது, இல்லை நம்பி ஏமாறுவது, இன்னைக்கு முடிஞ்சிடும் நாளைக்கு முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி ஏமாறுவது, இல்லை ஏதாவது ஒரு கொஞ்சம் முதலீடு செய்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில், ஸ்டாக் மார்க்கெட்டில், ஆன்லைன் பிஸ்னஸில், அதிலெல்லாம் கொஞ்சம் எஸ்ஐபியில் அதெல்லாம் கொஞ்சம் ஏதான ஒரு மார்க்கெட்டில் போட்டு அந்த பணம் லாக் ஆகி நிற்கிறது, இல்லை அதில் ஏதேனும் வரக்கூடிய ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அதிலெல்லாம் கூட நீங்கள் வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு சில கவனமான விஷயங்களை செய்ய வேண்டும். ரிஷப ராசி நேயர்களே, குறிப்பாக வேலை வாய்ப்புகளில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். நீங்கள் அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா செய்யற வேலையை முதல்ல காப்பாத்திக்கணும். ஏன்னா ரிஷபராசி நேயர்களே, இந்த அடுத்து வரக்கூடிய 5 மாதங்கள் ரொம்ப ஒரு குரூஷியலான பீரியட். நாம நிறைய பார்க்குறோம், ஜாப் லாஸ் பண்ணிட்டோம், வேலையை விட்டுட்டோம் சாமி. அதுவும் குறிப்பாக ஒரு 45 வயசுக்கு மேலே வேலையை விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. நான் இதை பல இடங்கள்ல பல மேடைகளிலே அழுத்தம் திருத்தமாக சொல்றது உண்டு. இப்பெல்லாம் இந்த 45 அப்படிங்கிற ஏஜே ரிட்டையர்மெண்ட் ஏஜா பார்க்குறாங்க எல்லாரும். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய வெயிட் பண்றாங்க வெளியில.
அப்போ அவங்களுக்கெல்லாம் ஃப்ரெஷராக எடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு சம்பளமும் கம்மி, அதே சமயத்தில் வேலை அதிகமாக வாங்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்ம சொல்கிறோம், ரிஷபராசி நேயர்களை எந்த காரணத்தை கொண்டோ நீங்கள் வேலையை மட்டும் விட்டுடாதீங்க, ஜாபை லாஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் கூட அவங்களுக்கு சொல்வதுண்டு. எப்படி சொல்வேன்னு கேட்டிங்கனாக்கா, என்னை கேட்காம வேலையை விட்டுடாதீங்க அப்படின்னு கூட நான் வந்து ஒரு செல்லமாக என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்வது உண்டு. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை, என்ன கேட்காம நீங்க வேலையை விடக்கூடாது அப்படின்னு கூட சொல்வது உண்டு. இப்போ கூட சமீபமா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசு அதிகாரி, அவர் ஒரு துறையில ஒரு ஹையர் ரேங்க்ல அவர் இருக்கிறாருங்க. டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய ஒரு என்கொயரி அவர் பேரில் நடக்குது. ஒரு அரசியல் சார்ந்த ஒரு சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அரசியல் தலைவர் வந்து அவருக்கு எதிராக ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. இவரால் அதை எதிர்த்து போராட முடியல. இப்போ நம்ம வாராகிட்ட வந்திருக்காங்க. நிச்சயமா இப்போ நம்மகிட்ட வந்ததுக்கு அப்புறம் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கு அந்த விசாரணையில. அப்போ என்கொயரிகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் நிறைய பேருக்கு நம்ம காப்பாற்றுறோம், புரியுதுங்களா? அந்த என்கொயரியில இவங்களுக்கு சாதகமாக வரணும். ஆனால் இவங்க பக்கம் உண்மை இருக்குமே ஆனால், ரிஷபராசி என்பவர்களிடத்துல உண்மைகள் இருக்குமே ஆனால் வெற்றி உறுதியானதாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஜாபாக இருந்தால் என்கொயரி மாதிரி இருக்கும். பிரைவேட் ஜாபாக இருந்தால் என்ன செய்யறது? ரிஷபராசியாக இருப்பார்களே ஆனால் ஹையர் ஆஃபீஸர் வந்து ஒருத்தர் போவார், இன்னொருத்தர் வருவார். ஆனால் வரக்கூடியவங்க இவங்களை தேவையில்லாம இன்சல்ட் பண்றது, தேவையில்லாம டார்ச்சர் பண்றது, வேணும்னே இவங்களை வந்து வெயிட் பண்ண வைக்கிறது, அசிங்கப்படுத்துறது, திட்டுறது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் வேலை செய்யற இடத்துல ஒரு இன்சல்ட், ஒரு இரிட்டேட்டிங்கா இருந்ததுன்னா நம்ம எப்படி நிம்மதியா வேலை செய்ய முடியும்? அப்ப அந்த மாதிரி எல்லாம் வேலை செய்யற அதிகாரிகளிடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். ரிஷபராசி என்பவர்களே, அதுக்கெல்லாம் பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் உண்டு. அப்ப வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் சிவபெருமான் வழிபாடு செய்வது சிறப்பு. அல்லது உங்க ஜாதக ரீதியா என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும்ன்றது தெரிஞ்சு செய்வீர்களே ஆனால் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அப்போ இந்த சமயத்துல ப்ரமோஷன் எதிர்பார்க்க கூடாது. 5 மாசத்துக்கு ப்ரமோஷன் நம்ம எதிர்பார்க்க கூடாது. கொடுத்தா கூட இப்ப நமக்கு வேணாங்கன்னு சொல்லிட்டு தான் பெட்டரா இருக்கும். அப்போ வேலையில ரொம்ப கவனமா இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஜாப் மாறுவது, கம்பெனி மாறுறேன்னு சொல்வது. இன்னும் சொல்லப்போனா ரிஷபராசினியர்களே, இந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்யக்கூடாது. வேணா கடன் வாங்கி ஒரு இடம் வாங்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க முதலீடுகள் செய்யலாம். அது கூட நீங்க ஒரு முறைக்கு 2 முறை டாக்குமெண்ட்லாம் விசாரிச்சு எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு டாக்குமெண்ட்லாம் விசாரிச்சு அதன் பிறகு அதை செய்வது தான் சிறப்பா இருக்குமே தவிர, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லையும் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அதே போலத்தான் செய்தொழில் வருமானங்கள், மெயினாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பிஸ்னஸை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ரொம்ப டிரான்சாக்ஷன்லாம் வெளியில் கொடுக்கக்கூடாது. கொடுத்துருக்கிற பணங்காசுகளை கூட கொஞ்சம் கேட்டு வற்புறுத்தி வாங்கிட்டா, கொஞ்சம் சண்டை போட்டு வாங்கிட்டீங்கனாக்கா வராத பணங்காசுகள் கூட இப்போ வந்து சேரும். கொஞ்சம் ஃபைட்டிங், அதாவது ஒரு சண்டை போடணும் அவங்க கூட. நீங்கள் யாருக்கிட்ட உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்கோ அவங்க கூட கொஞ்சம் சண்டை போடுவீர்களே ஆனால், யுத்தம் செய்வீர்களே ஆனால் வராத பணங்காசுகளை கூட உங்களால் மீட்டெடுக்க முடியும். அதே போலத்தான் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிச்சயமா அது குடும்பம் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். குடும்பத்தில் புதிய முதலீடுகள் செய்ய வேண்டியது வரும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இன்னும் சொல்லப்போனால் அந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் உங்களுக்கு புதிய தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும், புதிய தொழில் வாய்ப்புகள் அமையும். இல்லை சாமி எனக்கு கம்பெனி இப்படி சரியா போல, என் கம்பெனி இப்படி கொஞ்சம் டல்லா இருக்கு, இல்லை எனக்கு வந்து இல்லை ப்ராஃபிட் எடுக்க முடியல அப்படின்லாம் நீங்கள் கம்பெனி ரிலேட்டடாக ஏதேனும் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அது என்ன மாதிரியான வழிபாடுகள், அது என்ன இடதோஷம் காரணமா, இல்லை காலதோஷம் காரணமா, காலப்பகையா, அல்லது தசாபுத்தி காரணமா, அப்போ எதை ரிலேட்டடாக இந்த மாதிரியான ஒரு குடும்ப கஷ்டமோ அல்லது ஒரு தொழில் நஷ்டமோ இல்லை வேலை பளுவோ அல்லது வந்து ஒரு ஏமாற்றமோ, அது ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயம் ஒரு கெடுதல் வருதுன்னா காரணம் இல்லாமல் வராது. இதெல்லாம் தான் நம்ம ஜாதகத்தில் கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த மாதிரி ஜாதகத்தில் கண்டுபிடிச்சி அதுக்குரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் நீங்களும் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கலாம். நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படணும்னு ஒன்றும் தலையெழுத்து இல்லை, நீங்களும் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வரேன்.